Hi hello everyone. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, ஹரிசாண்டல் மெனு எப்படி வைக்கிறது, அதை வந்து ஒரு சிம்பிள் வெப் பேஜில் எப்படி அப்ளை பண்ணி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வெப்பேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸ்க்ரீன் சைஸ்க்கு தகுந்த மாதிரி ரெஸ்பான்சிவாக மாறணும். ஓகே, இதை வந்து Bootstrap யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த மெனு இப்படி இருக்குது. இதுவே நான் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி இது மொபைல் ஸ்க்ரீனில் தெரிஞ்சால் எப்படி இருக்கும் பாருங்கள். மொபைல் ஸ்க்ரீனில் தெரிஞ்சால் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மெனுவெல்லாம் மறைஞ்சிச்சு பார்த்தீங்களா? இந்த நேவிகேஷன் பார்னு சொல்லுவாங்க இது. ஓகே, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பாருங்கள், எல்லா மெனுவும் ஹைடான மெனு எல்லாத்தையும் காமிக்குது. திரும்ப இதையே கிளிக் பண்ணிங்கன்னா மறைஞ்சிக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி எப்படி நாம் ஒரு ஹரிசாண்டல் மெனு க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வர்றது, நம்மளுடைய ஒரு இது பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு 10 பேராகிராஃப் போட்டு ஒரு content கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எப்படி செய்யுதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்க போகிறோம். ஓகே, ஸோ ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு HTML page create பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் 19 horizontal Z point horizontal menu web page. Okay, ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மெனுவை க்ரியேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ மெனு க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு Bootstrap link பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? So just click Bootstrap and drag and drop. Okay, so link ஆகிடுச்சு. அண்ட் then JS ஃபைலில் வந்து பண்டில், இந்த JS ஃபைலில் வந்து லிங்க் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இதுதான் இந்த மொதல் ஸ்டெப். அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா UL unorder list. ஓகேங்களா? இதில் தான் வந்து நம்ம மெனுவாக க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, லிஸ்ட் அப்படிங்கிற டேக்குள்ளே, எல்ஐங்கிற டேக்குள்ளே இப்போ ஏன்ற ஒரு டேக் போடுங்க. ஓகே, ஸோ இது வந்து href ஏ அப்படின்னாலே லிங்க் வந்து href அப்படிங்கிற டேக்கில் தருவோம். நம்ம வந்து ஹேஷ் சிம்பிள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து ஹோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு 4-5 இது வச்சுக்கலாம். ஓகேங்களா? Sorry, products, PRODUCT, products gallery, home, products gallery, and then about, contact. Okay, so இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நார்மல் ஒரு லிஸ்ட்டு தான் உங்களுக்கு அவுட்புட்டில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை நம்ம எப்படி மெனுவாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நாம் ஒரு nav அப்படிங்கிற ஒரு டேக் க்ரியேட் பண்ணிக்கலாம். nav அப்படிங்கிற டேக் தான் க்ரியேட் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது, நீங்கள் div டேக்லேயும் போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து இங்கே முக்கியமான விஷயமே என்னென்னா கிளாஸ் என்ன அப்ளை பண்ணுறோங்கிறது தான் முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா கிளாஸ் அப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இதோட கிளாஸ் நேம் வந்து nav bar, NAVBAR, nav bar அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ இதை எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கி அதுள்ள போடுங்க. ஓகே, nav பார்க்குள்ளே கட் பண்ணி உள்ளே போட்டிங்க அப்படின்னா இதோட அவுட்புட் இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஓகே, போட்டாச்சு. அடுத்து இந்த யூஎல்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே கிளாஸ் போட்டு இதில் வந்து nav bar hyphen nav, okay, இதை போட்டுருங்க. ஸோ மேலே வந்து nav bar, இது வந்து nav bar hyphen nav போட்டாச்சு. இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டாட் எல்லாம் ரிமூவ் ஆகிட்டுக்கும். ஓகே, ரிமூவ் ஆகிட்டு நார்மலாக ஒரு இது வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே இதுவாக மாற்றணும் அப்படின்னா நாம் பாருங்கள், இப்போ இந்த எல்ஐ டேக் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே nav item அப்படின்னு சொல்லி கிளாஸ் நேம் மாற்றணும். Class equal to nav, sorry, nav hyphen item. Okay, so இது எல்லாத்தையும் காப்பி பண்ணு, ஜஸ்ட் பேஸ்ட். ஓகேங்களா? ஸோ ரிஃப்ரெஷ் பண்ணுங்கள். இப்போ எந்த சேஞ்சஸும் நமக்கு தெரியாது. அண்ட் then இப்போ தான் முக்கியமானது, இந்த ஏன்ற டேக்குக்கு இதுக்கும் நம்ம கிளாஸ் நேம் கொடுக்கணும். Class is equal to nav hyphen link. ஓகேங்களா? ஸோ கிளாஸ் nav லிங்க்னு கொடுக்குறோம். ஸோ இதை ஜஸ்ட் எல்லாத்துக்கும் காப்பி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ அழகாக அந்த அண்டர் ஸ்கோர் எல்லாம் போயிட்டு ஒன் பை ஒன்னாக வந்துருச்சு, கேப்பும் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போது இது வந்து நமக்கு ஹரிசாண்டலாக வரணும். ஸோ ஹரிசாண்டலாக வரணும் அப்படின்னா நம்ம இது மொத்தத்தையும் தூக்கி இன்னொரு டிவ் டேக்குள்ளே போட போகிறோம். அந்த டிவ் டேக் பேர் தான், சரி இது ஓகே அப்படியே இருக்கட்டும். இது ஹரிசாண்டலாக வரணும் அப்படின்னா இதில் nav பார் எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் நேம் கொடுக்க போகிறோம். nav பார் ஹைஃபன் எக்ஸ்பேண்ட். ஓகேங்களா? பாருங்கள், எக்ஸ்பேண்ட் எல்ஜி லார்ஜ். ஓகேங்களா? லார்ஜாக எக்ஸ்பேண்ட் ஆக போகுது. ஜஸ்ட் ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள், பார்த்தீங்களா எக்ஸ்பேண்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு ஹரிசாண்டலாக கிடச்சிருச்சு. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு பேக்ரவுண்ட் கலர் அப்ளை பண்ண போகிறோம். பிஜி ஹைஃபன் டார்க்.
ஓகேங்களா? ஸோ டார்க்குன்னு கொடுத்த உடனே இப்போ பாருங்கள், இது அழகாக இதோட பேக்ரவுண்ட் கலர் வந்து டார்க்காக மாறப்போகுது. டார்க்காக மாறிடுச்சு. ஆனால் இது உள்ள இருக்கிற எழுத்தெல்லாம் வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அதுவும் பிளாக் கலர்லேயே இருக்குது, நம்மளோட பேக்ரவுண்ட் கலரும் பிளாக் கலர்லேயே இருக்குது. அது ரெண்டும் சேமாக இருக்கிறதுனால அப்படி நமக்கு மாறல. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பிளாக் கலர் வந்தால் பிளாக் கலர் தகுந்த மாதிரி கலரும் டெக்ஸ்ட்டும் மாறணும் இல்லையா? அதுக்கு தான் டேட்டா -bs -theme அப்படின்னு ஒரு இது இருக்குது, ஆட்ரிபியூட் இருக்குது. ஓகேங்களா? இந்த தீம் வந்து டார்க், இங்கே டார்க்குன்னு கொடுத்தீங்கன்னா அந்த தீம் நேமும் இங்கே டார்க்குன்னு நீங்கள் தரணும். ஒருவேளை நீங்கள் ப்ரைமரின்னு கொடுத்தீங்கன்னா இங்கே தீமோட நேமும் ப்ரைமரின்னு தரணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பிஜி கலர் கொடுக்குறீங்களோ அந்த கலர் அந்த நேம் தான் வந்து இதில் மென்ஷன் பண்ணணும் தீமில். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் அழகாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது அது இந்த பிளாக் தீம் தகுந்த மாதிரி அதுவே ஒயிட் கலர் மாறும். இதுவே உங்களுக்கு ப்ரைமரி கலரில் வேணும் அப்படின்னா PRIMARY primary அப்படின்னு போடுங்க. இதே ப்ரைமரியை தூக்கி இதில் போடுங்க. ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஓகேங்களா? ஸோ ப்ரைமரிக்கு தகுந்த மாதிரி அதோட கலர்ஸ் மாறுது. ஓகே, இப்போது நம்ம சரி ப்ரைமரின்னு போட்டு தீம் வந்து லைட் அப்படின்னு சொல்லி போடலாம். என்ன வருதுன்னு பார்ப்போம். ஓகே, சேம் அதே தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன கலர் கொடுக்குறீங்களோ டார்க் கொடுத்தா டார்க் தான். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் டார்க் மட்டும் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ டார்க் வந்துருச்சு. இப்போ எந்த மெனு வந்து ஆக்டிவில் இருக்கோ அந்த மெனு வந்து எனக்கு நல்லா ஒயிட் கலரில் தெரியணும் மற்ற இதோட. ஓகே, அப்போ நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ நான் வந்து இப்போது அபவுட் வந்து எனக்கு டார்க்காக தெரியணும், இதுதான் ஆக்டிவில் இருக்கணும் அப்படின்னா அபவுட்டுன்ற மெனு எங்கே இருக்கோ அதில் வந்து கிளாஸ் நேம் கொடுத்துருப்போம். அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் ஆட் பண்ணணும், ஆக்டிவ். இது சேவ் பண்ணிவிடுங்க. இப்போ ஜஸ்ட் ரீஃப்ரெஷ். ஓகே, அபவுட். ஓகேவா? சரி, இப்போது இந்த மெனு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சின்ன ஸ்க்ரீனில் எப்படி வரும்னு செக் பண்ணுறேன். அப்போ இன்ஸ்பெக்ட்னு கொடுக்குறோம். ரைட் கிளிக் பண்ணி இன்ஸ்பெக்ட் கொடுத்தோன்னா இது ஒன் பை ஒன்னாக மாறிடுது. ஆனால் எனக்கு அந்த மெனு வந்து சின்ன ஸ்க்ரீன் வந்தால் எனக்கு மெனு என்ன ஆகணும் அப்படின்னா மறைஞ்சிடணும். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது ஓகே, சின்ன ஸ்க்ரீன் வரும்போது மறைஞ்சிடுது, இந்த நேவிகேஷன் பார் வருது. ஓகே, ஸோ இது கிளிக் பண்ணால் தான் எனக்கு ஓப்பன் ஆகும், திருப்பி கிளிக் பண்ணால் மறைஞ்சிக்கும். ஆனால் இங்கே நமக்கு அந்த பார் வரல. அந்த பார் எப்படி வர வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஸோ அந்த பாரை வர வைக்கணும் அப்படின்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி நாம் ஒரு பட்டன் ஒன்று க்ரியேட் பண்ணணும். ஓகே, பட்டன், இந்த பட்டனோட கிளாஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா navigation toggler. Okay, nav bar டாக்லர்னு வரும். ஓகே, nav பார் hyphen toggler. Okay, so இதான் அந்த கிளாஸ் நேம் கொடுக்கணும். ஓகே, இந்த பட்டனுக்குள்ளே என்ன வரணும் நமக்கு அப்படின்னா ஒரு ஐக்கான் வரணும். அந்த ஐக்கான் தான் வந்து ஸ்பேன் கிளாஸில் நம்ம கொடுக்குறோம். ஓகே, ஸ்பேன்லேயோ இல்லை ஐன்ற டேக்லேயோ நீங்கள் கொடுக்கலாம். இதோட கிளாஸ் நேம் வந்து என்னென்னா அதே nav bar hyphen toggler hyphen icon. Okay, just refresh. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐக்கான் வந்துச்சு பார்த்தீங்களா? ஓகே, இது ஐக்கான் இங்கே வந்துருச்சு. ஆனால் நம்ம எழுதின எல்லாமே இங்கே ஓடி வந்துருச்சு. ஓகே, ஸோ அப்போது இந்த ஐக்கானில் ரைட் சைட்லேயும் நம்ம எழுதியிருக்கிறது லெஃப்ட் சைட்லேயும் அழகாக ஒன் பை ஒன்னாக வரணும். அப்படின்னா இதுக்கு இந்த நேவ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய இங்கே இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லோகோவோட இது அங்கே நம்ம போடுறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து Parallel Code அப்படிங்கிற ஒரு இது காட்டுது. ஓகேங்களா? ஸோ Parallel Code அப்படிங்கிறது கம்பெனியோட நேம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் கம்பெனியோட நேம். இல்லை லோகோ இங்கே காமிக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு லோகோ இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த நேவிகேஷன் பட்டன் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போது இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஏன்னு ஒரு டேக்கை போட்டு இதுக்குள்ளே தான் என்ன பண்ணுறேன்னா href போட்டு பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா parallel code PARALLEL code அப்படின்னு சொல்லி போடுறேன். ஓகேங்களா? இதில் கொடுக்குற கிளாஸ் நேம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஸோ அது ஏன்னா அந்த கிளாஸ் தான் வந்து அதை நமக்கு அழகாக மாற்றி காமிக்கிறது. இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா Parallel கோடுன்னு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்களா இது நகுந்து இந்த பக்கம் வருது. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஒரு கிளாஸ் நேம் கொடுக்க போகிறோம். அந்த கிளாஸ் நேமை பொறுத்து அது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும், இது ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிடும். ஓகே, ஸோ இப்போ என்ன கிளாஸ் நேம் கொடுக்கணும் அப்படின்னா just class equal to navbar brand அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், nav bar brand. So இந்த பிராண்டுங்கிற கிளாஸ் நேம் கொடுத்த உடனே பாருங்கள் நம்மளோடது இப்படி இருக்கக்கூடியது இப்படி மாறிடும். பார்த்தீங்களா? Parallel Code மாறிடுச்சு. ஓகே, ஸோ இப்போது இது பார்த்திங்கன்னா நமக்கு இது ரெண்டும் ஒரு இதில் இருக்கணும், இதெல்லாம் வேறு ஒரு இதில் இருக்கணும். அப்போ தான் வந்து இது கிளிக் பண்ணால் மாத்திரம் ஷோ ஆகணும். ஓகேங்களா? அப்போது இந்த அத்தனையும் தூக்கிட்டு போய் இந்த மெனு அத்தனையும் தூக்கிட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்னொரு டிவ்வில் நம்ம வச்சுக்க போகிறோம். ஓகே, ஸோ அந்த டிவ் பேர் தான் கொலாப்ஸ். ஓகே, கிளாஸ் நேம் வந்து கொலாப்ஸ். ஓகேங்களா? கொலாப்ஸ் NAV BR hyphen collapse வருதுங்களா? நேவ் பார் கொலாப்ஸ். இது வந்து கொலாப்ஸ்னால் மறைச்சி வச்சிருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ கொலாப்ஸ்ன்னு போட்டால் மறைச்சிக்கும். இப்போ nav பார் கொலாப்ஸ் அப்படின்னு கொடுத்தோடனே இது எல்லா ஐட்டமும் இப்போ நமக்கு அந்த சின்ன ஸ்க்ரீன் வரும்போது மறைஞ்சிரும் பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த Parallel Code இங்கே வந்துருச்சு, பார் இங்கே வந்துருச்சு. இப்போ நம்ம கொடுத்த ஐட்டம் வந்து இது தனியாக இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு, இது மறைஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இது கிளிக் பண்ணால் வரணும்ல, வராது. ஏன் அப்படின்னா இதை கிளிக் பண்ணால் இந்த மறைஞ்சிருக்கிற ஐட்டமை ஷோ பண்ணணும், அதுக்கு பேர் தான் டாகிள். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த டிவ் மொத்தத்தையும் ஷோ பண்ணணும், திருப்ப அதை கிளிக் பண்ணால் ஹைட் ஆகணும். அதாவது இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டனை நான் கிளிக் பண்ணும்போது இது எனக்கு ஷோ ஆகணும், திரும்ப அதே பட்டனை கிளிக் பண்ணும்போது ஹைட் ஆகணும். அப்படின்னா அதுக்கு வந்து கொலாப்ஸ்ன்ற ஆப்ஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ நம்ம எது ஷோ பண்ணணும் எதை ஹைட் பண்ணணுமோ அது வந்து ஒரு ஐடி போட்டு கொடுத்துடணும். ஓகேங்களா? nav பார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஐடி கொடுத்துக்கிறேன். இந்த ஐடி தான் இந்த பட்டன் கிளிக் பண்ணும்போது எனக்கு ஷோ ஆகணும், ஹைட் ஆகணும். ஓகேங்களா? அப்போது இங்கே data -bs -toggle TOGGLE toggle, எது டாகிள் ஆகணும் அப்படின்னா இந்த கொலாப்ஸுங்கிற கிளாஸ் தான் டாகிள் ஆகணும் எனக்கு. ஓகே, சரி. இப்போது இதுதான் டாகிள் ஆகணும். ஆனால் இதுக்கு வந்து ஒரு ஐடி என்னது, ஏன்னா இதே மாதிரி கொலாப்ஸ் வந்து நிறைய இருக்கும். அப்போ அது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால பர்டிகுலராக டார்கெட்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ டார்கெட்டாக போயிட்டு நீங்கள் இதை மட்டும் தான் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இதை கிளிக் பண்ணும்போது இப்போ நான் டார்கெட்டில் இந்த ஐடியை கொடுப்பேன். இந்த ஐடியா தான், இந்த ஐடி வந்து இந்த டிவ்வில் இருக்கிறதுனால இதை மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லி அது ஓப்பன் பண்ணணும். அப்போ வந்து target DATA data -bs -target is equal to hash இது போடுறீங்க. ஓகே, ஜஸ்ட் ரிஃப்ரெஷ். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணும்போது அந்த இது வந்து நமக்கு ஷோ ஆகும். பார்த்தீங்களா? திருப்பி கிளிக் பண்ணும்போது மறையுது. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை பண்ணியாச்சு. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த Parallel கோடுங்கிறது ஓரமாக ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய மெனுவெல்லாம் ஓரமாக ஒட்டிக்கிட்டு இருக்குது. அப்படி ஒட்டாமல் கொஞ்சம் உள்ளே தள்ளி வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து கண்டெய்னர் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது அத்தனையுமே ஒரு நேவிகேஷனுக்குள்ளே வருது. ஓகேங்களா? அப்போ இது அத்தனையுமே கொஞ்சம் உள்ளே வரணும். ஓகேங்களா? அதாவது இந்த டார்க் கலருக்கு உள்ளே வரணும். இந்த டார்க் கலர் மொத்தமாக எதில் இருக்குது அப்படின்னா அந்த nav அப்படிங்கிறதுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்போ இதுக்குள்ளே நான் ஒரு div class வந்து கண்டெய்னர்னு போட்டேன் அப்படின்னா கிளாஸ் கண்டெய்னர் அப்படின்னு போட்டுறேன். ஓகே, ஜஸ்ட் இப்போ அதுக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையும் உங்களோட இது போட்டுருங்க, பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ இதை வந்து ஃபார்மேட் பண்ணுறேன். இப்போ அரேஞ்ச் ஆகிடுச்சு. ஜஸ்ட் நீங்கள் இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ கண்டெய்னர் கொடுத்தோடனே ரொம்ப உள்ள தள்ளி வந்துருச்சு. ஓகே, இப்போ பாருங்கள் இப்படி வருது. ஸோ இந்த கண்டெய்னருக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோன்னா கண்டெய்னர் ஐஃபன் ஃப்ளூயிட் அப்படின்ற ஒன்று இருக்குது. FLUID fluid கொடுத்தோன்னா இந்த இவ்வளோ கேப் வராமல் இன்னும் கொஞ்சம் தள்ளி பக்கத்தில் வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கம்மியான கேப் இருக்குது. ஸோ இது போதுமானது. அப்போது நீங்கள் வந்து மெனுக்கு வந்து கண்டெய்னர் ஃப்ளூயட் அப்படி தான் தரணும். கண்டெய்னர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப தள்ளி வரும். உங்களுக்கு அப்படி வேணும்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக நமக்கு நம்ம செஞ்ச மாதிரி வந்துருச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள், ஃபுல் ஸ்க்ரீன் வரும்போது எனக்கு எல்லாமே ஷோ ஆகுது. திரும்ப நான் சின்ன ஸ்க்ரீன் போகும்போது எனக்கு ஹைட் ஆகுது. எனக்கு தேவைப்படும் போது நான் டாக்கிள் பண்ணிப்பேன், தேவையில்லைன்னா திருப்பி டாக்கிள் எடுத்து விட்டுருவேன். இப்போ பாருங்கள், ஓகே. ஸோ நாம் இங்கே பார்த்த மாதிரியே அழகாக அதுவும் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இங்கே கிளிக் பண்ணுறோம், காட்டுது. இங்கேயும் கிளிக் பண்ணுறோம், காட்டுது. ஓகேங்களா? ஸோ இங்கே மெனு அதிகமாக இருக்குது, இங்கே மெனு நம்ம கம்மியாக கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். நமக்கு எவ்வளோ மெனு வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது கீழே content ஆட் பண்ண போகிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து content நிறைய ஆட் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு ஹெட்டிங் டேக், பேரா டேக் போட்டு ஆட் பண்ணியிருக்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நேவிகேஷன் பார் வந்து முடிஞ்சிருச்சு. ஹரிசாண்டல் மெனு பார் வந்து நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் வந்து ஒரு ஹரிசாண்டல் மெனு பார் கிரியேட் பண்ணுறதுக்கு இவ்வளோ தான் நம்ம ஒர்க் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ இது கீழே வந்து நான் நிறைய பேராகிராஃப் போட்டிருக்கேன். அதனால என்ன பண்ணுறேன், செக்ஷன் அப்படின்னு ஒரு டிவ் கிரியேட் பண்ணிக்கிறேன். சரி, ஒரு டேக் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதுக்குள்ளே டிவ் போட்டு, ஓகே, ஸோ கிளாஸ் நேம் என்ன வேணால் கொடுத்துக்கலாம், ரோன்னு கொடுத்துக்கலாம். டிவ் கிளாஸ் வந்து COL-MD-12ன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இதுக்குள்ளே நான் வந்து பேராகிராஃபாக ரோ ரோவாக போடுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருக்க அதே content கூட காப்பி பண்ணி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ரோக்குள்ளே இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் அப்படியே அந்த பேராகிராஃப் ஹெட்டிங் பேராகிராஃப் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் உங்களுடைய ஓன் content நீங்கள் காப்பி பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நான் புதுசு புதுசாக செய்யும்போது இன்னும் நிறைய டைம் எடுத்துக்கோ, அதனால தான் அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஹெட்டிங் கொடுத்துருக்கோம், பேராகிராஃப் கொடுத்துருக்கோம். ஸோ ஹெட்டிங் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் என்ன டேக்கில் வேணாலும் கொடுத்துக்கலாம், பேராகிராஃபும் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய content இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ரீஃப்ரெஷ் பண்ணுறோம், அழகாக நமக்கும் இதெல்லாம் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, நம்மளுடைய content வந்து ஓரமாக ஒட்டிக்கிட்டு இருக்குது. அப்படி ஒட்டாமல் வரணும் அப்படின்னா நம்ம என்ன கொடுக்கணும், அதுக்கு தான் கண்டெய்னர் அப்படிங்கிற கிளாஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ரோ மொத்தமாக எதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா ஒரு டிவ் கிளாஸ் போடுங்க. இதுக்குள்ளே கிளாஸோட நேம் வந்து கண்டெய்னர்.
அப்படின்னு போட்டு ஜஸ்ட் இதை பேஸ்ட் பண்ணு. ஓகே, ஃபார்மேட் பண்ணுங்கள், சேவ் பண்ணுங்கள் ஜஸ்ட். ஓகே, இப்போ பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து content வந்துட்டு உள்ளே வந்துருச்சு. ஓகே, இப்போது நம்ம அழகான ஒரு வெப்பேஜை வந்து சிம்பிள் வெப்பேஜ் க்ரியேட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள் இதுக்கு. ஓகே, ஸோ இந்த பேஜுக்கும் இந்த பேஜுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னு நீங்கள் நோட் பண்ணால் பாருங்கள், கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, இல்லைன்னா நோ ப்ராப்ளம், நான் இப்போ சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நம்ம ஆல்ரெடி டெவலப் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஸ்க்ரால் பண்ணால் என் content மட்டும்தான் ஸ்க்ரால் ஆகும், இந்த மெனு அப்படியே இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள். பட் இதில் பாருங்கள், நான் ஸ்க்ரால் பண்ணால் என் மெனுவோட சேர்ந்து ஸ்க்ரால் ஆகிடுது. இப்போ மெனு மறைஞ்சிடுது. ஓகேங்களா? சரி, நான் திடீர்னு இப்போ வேறு ஒரு பேஜுக்கு போனோன்னா நான் திரும்பவும் மேலே வந்து மெனு பார்த்துட்டு மெனுவில் கிளிக் பண்ணி தான் போக வேண்டியதாக இருக்குது. பட் இதில் அப்படி இல்லை, நான் எந்த இடத்துல இருக்கனோ அந்த இடத்துலேருந்தே நான் வேறு பேஜுக்கு ஸ்விட்ச் ஆகணும்னா ஸ்விட்ச் ஆகிக்கலாம். ஓகே, இந்த இதில் வந்து அப்படி பண்ண முடியாது. அப்போது இந்த மெனுவை எப்படி அப்படியே ஒரே இடத்துல ஸ்டாப் பண்ணி வைக்கிறது, ஓகே, ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறது. ஓகே, அதுக்கு ஒரு சின்ன கிளாஸ் நேம் இங்கே அப்ளை பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு அழகாக அது ஸ்டிக் ஆயிரும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து கிளாஸ் நேம் என்ன அப்படின்னா, இப்போ இதுதானே நேவிகேஷன் பார். ஸோ இதில் ஒரு கிளாஸ் நேம் நம்ம கொடுக்க போகிறோம். ஒன்றும் இல்லை, ஸ்டிக்கி டாப். ஓகேங்களா? பாருங்கள், இதில் வந்து டாப்னு இருக்குங்களா, அதாவது டாப்பில் எனக்கு வந்து ஒட்டிக்கணும். ஓகே, ஸ்டிக்கின்னா என்னது, ஒட்டுறது தானே. ஸோ அப்போ வந்து இது வந்து டாப்பில் ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், இப்போ மறைஞ்சிருக்கு. இப்போ நான் ரீஃப்ரெஷ் பண்ண உடனே இது இந்த இடத்துல ஒட்டிக்கும். ஸோ நம்ம இப்போ எவ்வளோ ஸ்க்ரால் பண்ணாலும் நம்மளுடைய content வந்து மாத்திரம்தான் மூவ் ஆகும். ஓகே, பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அழகாக நின்றுச்சு பார்த்தீங்களா? ஓகே, ஸோ நீங்கள் ஒரு சிம்பிளாக இந்த ஒரு கிளாஸ் நேம் வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த வேலையை முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது கீழே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2 பேஜ் காமிச்சிட்டு அது கீழே வந்து நீங்கள் வேறு வேறு ஹரிசாண்டலாக 2 பேராகிராஃபாக நீங்கள் பிரித்து காமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பாருங்கள், இந்த 2 பேராகிராஃப் விட்டுருங்க. ஓகே, ஸோ மூணாவது பேராகிராஃப், நாலாவது பேராகிராஃப் இந்த ஹெட்டிங்லாம் வருது பார்த்தீங்களா? இதில் வந்து நீங்கள் ஒரு 2 இதுவாக பிரித்து காமிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ இதை ஒரு தனி ரோவில் நீங்கள் போடணும். ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, டிவ்வை வந்து க்ளோஸ் பண்ணுறேன், அடுத்த டிவ்வை க்ளோஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து ரோ வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், இங்கே ரோ ஓப்பன் ஆயிடுச்சு, இந்த டிவ் ஓப்பன் ஆகிடுச்சு, இந்த ரோ க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு ரோ க்ரியேட் பண்ணுறேன். Okay, so sorry, class row, அதுக்குள்ளே ஒரு டிவ் க்ரியேட் பண்ணுறேன். Okay, class column -md -6. ஓகேங்களா? ஸோ பாதி பாதியாக பிரிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பாதி வேணும். ஓகேங்களா? ஸோ ஒரு பாதியில் ஒரு கண்டென்ட்டையும் இன்னொரு பாதியில் இன்னொரு கண்டென்ட்டையும் அதில் பாதி பாதியாக பிரித்து பிரித்து போடுறேன். ஓகேங்களா? ஸோ அகைன் நான் இன்னொரு ரோ அண்ட் காலம் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஓகே, கீழே வந்து நம்ம ஆல்ரெடி இது முடிஞ்சதுக்கப்புறம் இது கண்டினியூ ஆக்கணும் இல்லைங்களா? ஸோ இதை வந்து நான் 12ன்னு மாற்றிக்கிறேன். ஃபார்மேட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள், நான் மினிமைஸ் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஸோ இதில் வந்து 3 ரோ இருக்குது. இப்போது ஃபர்ஸ்ட் ரோ, அடுத்து ரெண்டாவது ரோவில் வந்து 2 காலம் இருக்குது, அது பாதி பாதியாக பிரித்து காமிக்கிறதுக்காக. ஓகே, மூணாவது ரோவில் வந்து ஒரே ஒரு டிவ் தான் இருக்குது. ஓகே, ஒரே காலம். பார்த்தீங்கன்னா first row, second row, third row. ஓகேங்களா? செகண்ட் ரோவில் மாத்திரம் content வந்து பாதி பாதியாக 2 லெஃப்ட் ரைட்டில் பிரித்து காமிக்கணும், அதுக்காக வச்சுருக்கேன். ஜஸ்ட் if refresh பண்ணுங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், உங்கள் content வந்து இங்கே பாதி பாதியாக பிரித்து காமிச்சிருக்கேன்னா, இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக உங்களுடைய வெப்சைட்டை அழகாக நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வெப்பேஜ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் ஈஸியாக ஓனாக ஒரு வெப்பேஜை டிசைன் பண்ணிடலாம் Bootstrap use பண்ணி. ஓகே, இதில் எதுவுமே ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இப்போ இதை வந்து எப்படி கிளிக் பண்ணால் அடுத்தடுத்த பேஜ் போகணும் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் இதே பேஜை அப்படியே காப்பி பண்ணி இன்னொரு பேஜில் போட்டுருங்க. ஓகே, ஸோ கிளிக் பண்ணால் அடுத்த பேஜுக்கு போகிற மாதிரி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதை வந்து product.html. ஓகேங்களா? ஜஸ்ட் அப்படியே இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே காப்பி பண்ண content அப்படியே இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ இது வந்து ப்ராடக்ட் பேஜ் இல்லைங்களா? இதை வந்து நான் ப்ராடக்ட்னு மாற்றிடுறேன். Parallel Code அப்படியே இருக்கட்டும். இது வந்து ப்ராடக்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் பேஜுங்கிறதுனால ப்ராடக்ட் பேஜ் தான் ஆக்டிவில் இருக்கணும். அப்போ இந்த ஆக்டிவ்ங்கிற கிளாஸ் வந்து தூக்கிடுங்க. ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற பேஜ் மாத்திரம் ஆக்டிவில் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அப்போ லிங்க் வந்து என்ன பண்ணணும், product.htmlனு இருக்கணும். ஓகே, இந்த பேஜில் அப்படியே இருக்கணும். ஹோம் பேஜ், இது வந்து ஹோம் பேஜுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஹோம் பேஜுங்கிறது வந்து இங்கே என்ன பேர் கொடுத்துருக்கோம், 19 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இதை வந்து இந்த நேம் வந்து அப்படியே அந்த ஹோம் பேஜில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஹோம் பேஜில் போட்டு .html போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பேர் வந்து home.html வைக்கிறதா இருந்தால் இதை ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் home.html வச்சுக்கோங்க. ஸோ என்னோட இதில் பார்த்தீங்கன்னா பேஜ் பேர் வந்து வேறு மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இந்த மெனு தான் நமக்கு அங்கே தேவைப்படுது. அப்படியே இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டும் அப்படியே காப்பி பண்ணுங்கள். ஓகே, ஹோம் பேஜ், இதுதான் ஹோம் பேஜ். ஓகே, ஸோ இது ரெண்டு மெனுவும் அப்படியே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த லிங்க் நம்ம மாற்றிருக்கோம், மீதி எதுவுமே மாற்றலை, அதனால். ஓகே, ஸோ இதில் வந்து ஆக்டிவ் வந்து ஹோம் தான் இருக்கணும், இது இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஆக்டிவ் ஹோம் வச்சிட்றோம், மீதி எல்லாமே ரிமூவ் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஜஸ்ட் இப்போது ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ரெண்டு பேஜ் இப்போ நமக்கு க்ரியேட் ஆகிருக்கு. ஓகே, பாருங்கள், ஹோம் வந்து ஆக்டிவில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் ப்ராடக்ட்ஸ்ன்னு கிளிக் பண்ணால் எனக்கு ப்ராடக்ட்ஸ் பேஜ் மாறும். இங்கே பார்த்தீங்கன்னா மெனுன்னு இருக்குது, இது கிளிக் பண்ண உடனே ப்ராடக்ட்ஸ்ன்னு மாறும். பாருங்கள், ப்ராடக்ட்ஸ்ன்னு மாறிடுச்சு, வேறு content வந்துருச்சு. நம்ம ரெண்டுமே சேம் ஒரே content காப்பி பேஸ்ட் பண்ணதுனால நமக்கு தெரியல. ஓகேங்களா? இங்கே ஒரு சின்ன ஹெட்டிங்கை நான் மாற்றி காமிக்கிறேன்.
ப்ராடக்ட்ஸ், ஓகே, ஜொமேட்டோ ப்ராடக்ட்ஸ்ன்னு கூட போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீஃப்ரெஷ் பண்ணால் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஓகே, இதுவே ஹோம் கிளிக் பண்ணுங்கள், பாருங்கள் ஹோம் வேறு மாதிரி இருக்குது, ஹோம் ஆக்டிவில் இருக்குது. இப்போ ப்ராடக்ட்ஸ் கிளிக் பண்ணும்போது ப்ராடக்ட் பேஜ் ஆக்டிவில் இருக்குது. ஓகே, ஸோ ஒவ்வொரு பேஜும் இதே மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி அது எல்லாத்துக்கும் லிங்க் வந்து நீங்கள் கரெக்டாக அந்த பேஜுக்கு போகிற மாதிரி அந்த ஃபைல் நேமு நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்தந்த பேஜுக்கு போகும்போது அந்தந்த பேஜ் தான் ஆக்டிவில் இருக்கணும். ஓகே, இப்போ நான் வந்து இது ப்ராடக்ட்.html இருக்கிறதுனால ப்ராடக்ட் பேஜ் தான், ப்ராடக்ட்.html பேஜ் தான் ஆக்டிவ்னு இருக்கணும். இதுவே இந்த மெனு இருக்கு இல்லைங்களா, இந்த லிங்க்குக்கு போகும்போது அந்த இது தான் ஆக்டிவில் இருக்கணும், மீதி எல்லாமே ஆக்டிவ்ன்றதை எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு அந்த பேஜில் இருக்குன்றது நமக்கு இங்கே ஹைலைட் பண்ணி காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து ஒரு சிம்பிள் வெப் பேஜ் க்ரியேட் பண்ணுறது. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேஜ் வேணால் க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி லைனாக போட்டுக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? So thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Okay, thank you so much.